ஹர ஹர மகாதேவ் கி.
ஏங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, என்ன பாய் ஃப்ரெண்டா ஏத்துக்கோங்க.
சாரி, எனக்கு ஆல்ரெடி பாய் ஃப்ரெண்ட் இருக்கு.
ஏங்க ஒரு நிமிஷம் கேளுங்க. You deserve to.
Already என்கிட்ட அஞ்சு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க.
அம்மு, புலி பாத்திருக்கியா? புலி, புலியோட நாக்கு இருக்குல்ல, அது ரொம்ப மோசமானதான். அந்த நாக்கை வச்சு ஒரு நக்கு நக்குனாலே மனுஷனோட தோல் சதையெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துருமா, கடிக்கணுங்கிற அவசியமே கிடையாதான். அவ்வளவு மோசமானதான். டேஞ்சரஸ்ல வேர்ல்டுலேயே ரெண்டாவது இடத்துல இருக்கு அந்த நாக்கு.
அவ்வளவு கொடூரமான நாக்கே ரெண்டாவது இடம்னா அப்ப மொத இடம்?
மொத இடம் பொண்டாட்டியோட நாக்கு. புருஷன் பொண்டாட்டி சண்டையில ஒரு நக்கு நக்குனா போதும், புருஷன் செத்தே போவான்.
விஜய், பொண்ணு பார்க்க வரப்ப சந்தோஷமா கல்யாணம் பண்ணி வந்து கூட்டிட்டு தானே போறீங்க. அதே கல்யாணத்துக்கு அப்புறம் மட்டும் வருத்தப்படுறீங்க. அது கல்யாணத்துக்கு முன்னாடியே சுதாரிச்சிருக்க வேண்டியது தானே.
நீ சொல்றது வாஸ்தவம் தான். பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்றதுங்கிறது மாடு வாங்குற மாதிரி. பால் குடிக்கலாமேன்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு சாணி அள்ளணுங்கிறது மறந்துடுறோம் பார்த்தியா? அதுதான் நான் பண்றது தப்பு.
என்ன மருமகளே, இது உன் அப்பா வீடா?
இல்ல.
ஏன் அப்பா வீடும் இல்ல, ஆனா அவன் அப்பா வீடு. அந்த நாயை துடைக்க சொல்லு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்னதான் இது, எப்ப ராசி பலன் பார்த்தாலும் கும்பத்துக்கு அச்சம், சிரமம், வருத்தம், ஏமாற்றம் இப்படியே வருது. எப்பதான் என் வாழ்க்கையில சந்தோஷம் வரும், இதெல்லாம் மாறும்னு தெரியல.
ஏன் சலிச்சுக்கிற? ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் இந்த ஒரு மாசத்துக்கு தான், அதுக்கப்புறம் எல்லாம் மாறிடும்.
அப்படியாங்க, நம்ம வாழ்க்கை மாறிடுமா?
இல்லை, கேலண்டர் மாறிடும்.
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு ரம்யா, இந்த உலகத்தினால நான் வாங்கி தரேன். ஏன்னா உன்னை நான் அவ்வளோ லவ் பண்றேன்.
பாட்டு டைலாக்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா என் பேர் ரம்யா இல்ல, பிரியா.
தம்பி இங்க வாப்பா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மணியும் மூணாவது, இவன் வேற விடாம பால் குடிச்சிட்டே இருக்கான். எனக்கு தூக்கமா வருது. நான் மட்டும் விடிய விடிய பால் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இவன் மட்டும் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான். எனக்கு வெறிய வந்து டென்ஷன் ஆகுது.
எதுக்கு நீ அடிச்ச?
நீ மட்டும் நல்லா தூங்குற, நான் மட்டும் பால் கொடுக்கணுமா உன் பிள்ளைக்கு?
See, you milk, I no milk. See, useless nipple. Good night. Hey, good night.
அடுத்த ஆள் வாங்க, உட்காருங்க. ஜாதகத்தை கொடுங்க.
இந்தாங்க சார்.
என்ன விஷயம்?
நானும் ஒரு பொண்ணு மனசார விரும்புறோம். எங்களுக்கு பெத்தவங்க யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதான் நாங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு எடுத்திருக்கோம். சரி, அதான் பொருத்தம் பார்க்க வந்தேன் சாமி.
ஓடி போய் கல்யாணம் பண்றவங்களுக்கு எதுக்குப்பா ஜாதகம் பார்க்கணும்?
ஒரு திருப்திக்காண்டி.
தப்பு இல்லை, தப்பு இல்லை, பார்க்கலாம். சந்துரு நீங்க தானா?
ஆ, சந்துரு என் பேர் தான்.
பிரியாங்கிறது பொண்ணோட ஜாதகமாப்பா?
சிட்டு சாமி.
சிட்டா?
நான் சும்மா செல்லமா கூப்பிட்டுக்கிறேன்.
என்னப்பா வெக்கமா? இந்த ஜாதகத்தின்படி இந்த பொண்ணு வந்து உங்களை விட மூத்தவங்களா இருக்கணுமே.
ஆமா சாமி.
இருபத்தொன்பது முப்பது வயசு இருக்குமா?
இருபத்தொன்பது வயசு என் சிட்டுக்கு.
டிசம்பர் மாசம் பிறந்திருப்பாங்க.
ஆமா சாமி.
இந்த ஜாதகத்துக்காரவங்களுக்கு தாய் உண்டு, தகப்பன் இல்ல.
மாமா இல்ல.
கூட பிறந்தவங்க ரெண்டு உண்டு, ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு. ஆணு கடல் கடந்து வேலை பார்க்கறாங்களா?
மச்சான் அங்க துபாயில ஒட்டகம் மேய்க்கிறாரு.
பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்காங்களா?
நம்ம கொழுந்தியா காலேஜ் படிக்குது, செகண்ட் இயர்.
இந்த ஜாதகத்துக்காரவங்க மருத்துவத்துறையில வேலை பார்க்கறாங்க, கரெக்டா?
அட ஆமா சாமி, என் சிட்டு பெரிய ஆஸ்பத்திரி நர்ஸு.
இந்த ஜாதகத்தின்படி இந்த பொண்ணுக்கு திருமணம் ஆயிருக்கணுமே.
அப்படிலாம் இல்ல சாமி, சும்மா ஏதோ சொல்லிட்டு இருக்காரு சாமி.
இல்ல ஆயிருக்கும். ஆயிருக்கும்பா.
யோ, எதை வச்சியா சொல்ற?
ஏன்னா இந்த ஜாதகம் என் பொண்டாட்டி ஜாதகம்டா. பிரியாங்கிறது என் பொண்டாட்டிடா.
எனக்கு புள்ள பிறந்துருண்ணே, புள்ள பிறந்துருண்ணே.
அடுத்து குட்டி பேருக்கு வாழ்த்துக்கள் பிரதர்.
ஐயோ அண்ணே, அதுக்கெல்லாம் நம்ம கிட்ட சக்தி இல்லைண்ணே, நீங்க எடுங்கண்ணே.
ஆ சரி வரம்பா.
ரொம்ப நன்றிண்ணே. ஆ அண்ணா அண்ணா, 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 ஆ, ஒரு ஒரு நிமிஷம் அண்ணே. எனக்கு புள்ள பிறந்துருண்ணே.
வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள்ப்பா.
ஆ சரி சரி. ஆ அண்ணா அண்ணா, ஒரு நிமிஷம், இந்த வந்துட்டேண்ணே. அண்ணே, எனக்கு புள்ள பிறந்துருண்ணே.
வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள்.
ஆ சரிண்ணே சரி, ரொம்ப நன்றிண்ணே.
தம்பி
நீங்க
தம்பி உங்கள்ட்ட ஒண்ணு சொல்லணும்பா.
ஏய் வாயா, தூக்கிட்டு வந்துடுறாரு. குறி பார்க்கணும், குனிஞ்சிக்கிட்டு பார்க்கணும்.
நான் தான்ப்பா.
இங்க பாருங்க, எனக்கு இது மேல நம்பிக்கை இல்ல. இருந்தா இன்னைக்கு ஒரு சாலி மூடுல இருக்கு. சட்டு புட்டுன்னு சொல்லிட்டு வேகமா அப்படி இடத்த காலி பண்ணுங்க. சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
அந்த குழந்தை பிறந்த ரெண்டு மணி நேரத்துல அவங்க அப்பனை தூக்கிரும்பா.
ஏன் அவளை சாங்காவ பிறக்கும்?
குழந்தையோட அப்பன் செத்துருவான்ப்பா.
நான் மாப்பிள பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு சொல்லவே இல்லை. எத்தனை மணிக்கு வந்துச்சு?
நாலு ஆறு.
நாலு ஆறு மணி ஆறு ஆறு. ஓ, ரெண்டு மணி நேரம் ஆச்சா?
ஐயோ மணி போயிட்டியடா.
என்னாச்சு என்னாச்சு?
மணி ஆக்சிடென்ட்ல செத்துட்டான். நானு
செத்துட்டானா?
ஐயோடே, அடுத்து நான் தான்டா சாகணும்.
வைரா பட்டு
என் பட்டு ஒன்றும் இல்லை தங்கம், ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்ட்டி பண்ண கூப்பிடுறாங்க, போவா. ஏய் ரொம்ப நாளாச்சு. ஏன் நான் இவங்க பிறந்துட்டு நான் போனதே இல்லை. நீ எப்போ நான் லாஸ்ட்டாக வந்து பார்ட்டி பண்ணுன்னு எனக்கே தெரியல. கொஞ்சம் பர்மிஷன் கூட போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வாடா அப்படின்ற எனக்கு புரியல. எனக்கு எப்படி என்ன புரியல. போயிட்டு வரவா?
போயிட்டு வாடா.
என்னடி சொல்ற? உண்மையிலே போயிட்டு வரவா?
போயிட்டு வாடா.
என்ன போயிட்டு வாடு அப்படின்ற? சொல்லு சொல்லு.
போயிட்டு வாடா.
ஏய், என்னடி சொல்ற? சத்தியமா நான் போயிட்டு வருவா? நீ தானா அது? போயிட்டு வருவா?
போயிட்டு வா.
ஏய் சீரியஸா சொல்றியா? ஐயோ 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 thanks thank you thank you thank you thank you thank you thank you thank you. அழுவாடா செல்ல குட்டி.
ஜாலியா என்ஜாய் பண்ணுவல்ல? என்னை பத்தி கவலை இல்ல. இந்த ஒண்ணு பெத்து போட்டிருக்கியே, இதை பத்தி கவலை இல்ல. ஜாலியா போக வேண்டியது, நல்லா கூத்தடிக்க வேண்டியது. சரி, நீ மட்டும் இப்படிதானா இல்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்படிதானா? பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் விட்டுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு எப்படி நீங்களும் பார்ட்டி பண்றீங்க?
நான் போகவே இல்லை.
வில் செய்து பார், உன் புருஷன் உன் காலடியில் கிடக்கும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
வில் செய்து பார், உன் புருஷன் உன் பின்னால்.